RISHI TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மையப்பகுதியில் அமைஞ்சிருக்க மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுதான் மலைக்கோட்டை மேலே ஏறுற பாதை. அருமையாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. அந்த காலத்தில் நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில். விநாயகரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே வாங்க, வந்து பாருங்கள். மேக்ஸிமம் ஒரு 20 நிமிஷத்தில் மேலே ஏறிடலாம். அந்த அளவுக்கு தான் உயரம் இருக்குது, ரொம்ப உயரம்லாம் இல்லை. பொம்மை கடைகள்லாம் இருக்குது. கொஞ்சம் நாங்கள் போகிற டயத்தில் கொஞ்சம் கூட்டங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நான் போன டைம் மதிய டைம்னால கொஞ்சம் கூட்டங்கள் கம்மியாக தான் இருந்துச்சு. காற்று சூப்பராக இருந்துச்சு. மேலே வெயில் தெரியவே இல்லை, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு காற்று. மலை மேலே கொஞ்சம் தூரம் மேலே ஏறினோடனே நடுவில் ஒரு தெரு வந்துச்சு. இங்கிட்டு வீடுகள், இங்கிட்டு வீடுகள். அதுக்கு மேலே மலை மேலே ஏறணும். அதான் உச்சி பிள்ளையார் கோயில் செல்லும் பாதை. இது ஒரு தெருவு. வாங்க மேலே ஏறி போகலாம். இது ஒரு சிவன் ஸ்தலம். சிவன் உள்ள இருக்கிறார் ஐயா. கண்டிப்பா எல்லாரும் போய் பார்க்க வேண்டிய இடம் தான். கண்டிப்பா போய் பாருங்க. திருச்சியின் மைய பகுதியில் அமைஞ்சிருக்கிறது. சுற்றி கடைகள், ஜவுளி கடை தான் அளவுக்கு அதிகமாக இருக்கு. மலை கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். மலை மேலே இருந்து திருச்சியை அழகாக வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கோம். அப்படியே நடுவில் கொஞ்சம் நடந்து வந்தோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயில் பக்கத்துலேயே பூஜை பொருள்லாம் வச்சு விற்கிறாங்க. எல்லா பொருளும் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருளும் அங்கே இருக்கிறது. பொம்மைகள் இருக்கிறது.
இவர் தான் நம்ம நண்பர், கூட வந்தவர் முருகன். பக்கத்துலேயே ஒரு சின்ன குகை ஒன்று இருக்குது. முனிவர் தவம் செய்த குகை போல. கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடம், போங்க. கண்டிப்பாக வந்து விநாயகரோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதோடைய கல்வெட்டுகள். அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். பொம்மைகள்லாம் வச்சு விற்கிறாங்க. வந்த பாதை இதுதான், நம்ம வந்த பாதைகள். அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு பாப்பா நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஓடிடுச்சு. கோயிலுடைய வரலாறு, முருகன் சன்னதி, லட்சுமி, சரஸ்வதி. மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். அப்படியே மேலே ஏறினோடனே இடது கை பக்கம் வந்து அம்மனும் வலது கை பக்கம் விநாயகரும் செல்லும் பாதைகள் இருக்கு. மலையின் நடுப்பகுதியில் வந்துட்டோம். அப்படியே இடது கை பக்கம் நாங்கள் போகிற இடத்துல அம்மன் சன்னதி பூட்டி இருந்துச்சு, பார்க்க வாய்ப்பு இல்லாமல் போச்சு. சரி விநாயகரை பார்ப்போமே அப்படின்னு சொல்லி மேலே ஏற ஆரம்பித்தோம். ஏறி கொஞ்ச தூரத்துலேயே முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம். வந்து மலை உச்சியிலேருந்து நிறையா ஊர்களெல்லாம் கவர் பண்ணோம். அங்கேருந்து நம்ம அரங்கநாதர் ஸ்ரீரங்க கோபுரம் தெரிஞ்சிச்சு. உயரமான கோபுரங்கள், கோபுரம் மட்டும் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுச்சு எங்களுக்கு. அப்படியே ஏற ஆரம்பிச்சுட்டே இருக்கோம். மதிய டயம், வெயில் பயங்கரமாக அடிச்சிச்சு. ஆனால் அந்த வெயில் தெரியவே இல்லை அந்த காற்றுக்கு அதுக்கும். குரங்குகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. பார்த்து போங்க, கையில் எதுவும் கொண்டு போனீங்கன்னா புடிங்கிரும். அதோட சேட்டையுமே பயங்கரமாக இருந்துச்சு. குரங்கு சேட்டை அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. அந்த குரங்கையும் பாருங்க, காட்டுறோம் பாருங்க. அவ்வளோ சேட்டை, சேட்டைனா சேட்டை, அளவுக்கு அதிகமான சேட்டைகள் பண்ணி. இது ஒரு மண்டபம் நடுவில் இருந்துச்சு மலைக்கு ஏற வழியில.
மண்டபத்தோட மேலேருந்து அழகாக ஊரை கவர் பண்ணோம். இயற்கையோட பயங்கரமாக இருந்துச்சு. இது ஒரு கோபுரம். ஆட்கள் நிறையா வந்திருந்தாங்க. சாமி கும்பிட்டோம். முக்கால்வாசி தூரம் கடந்து வந்துட்டோம் மலையில. திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார். முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம். இதே மேலே உச்சி மலை மேலே ஏறுறதுக்கான பாதைகள். திருவிழா டயத்தில் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், மற்ற நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் போன நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் ஈஸியாக எங்களுக்கு வந்து வழிகள் கிடச்சிச்சு. டக்கு டக்குன்னு மேலே ஏறி போயிட்டோம். இது மலை மேலே இருந்து ஊரை ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்தோம். இயற்கையின் அழகே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஊர். குரங்குகள் நாங்கள் சொன்ன மாதிரி சேட்டைகள் அளவுக்கு அதிகமாக பண்ணுச்சு. ஒரு பூ மாலையை பிடிச்சி ஒரு குரங்குலாம் பயங்கரமாக தப்பிக்கிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக போய் பாருங்க. பார்க்க வேண்டிய கோயில். பிள்ளையாரோட அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். திருச்சியின் மையப்பகுதியில் அமைந்துள்ளதால் ஈஸியாக சென்று வரலாம். பஸ் நிலையம், ரயில் நிலையம் அருகில் ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே வரும். ரயில் நிலையத்திலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர், பஸ் நிலையத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரும். டிக்கெட் வந்து 7 ரூபா வாங்கினாங்க எங்கிட்ட பஸ்ஸுக்கு. பாருங்க திருச்சியின் அழகை. குரங்கு சேட்டையும் பாருங்க. அந்த தவுதா அந்த அந்த குரங்கு சேட்டை பயங்கரமா பண்ணுச்சு. அங்க பாருங்க எப்படி தவுதுன்னு. அந்த தொட்டியை பிடிச்சி இழுக்க பாக்குது. அப்புறம் ஒரு பெரிய குரங்கு வந்தோடனே அந்த குரங்கு ஓடி போச்சு. அந்த குரங்கை போய் ஒரு பையன் தொட போனேன், அது கடிக்க போச்சு. RISHI TV மூலியமா நீங்கள் இதை பார்க்குறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், கல்வி சம்பந்தமானது, அதிர்ஷ்ட சம்பந்தமானது, ராசி சம்பந்தமானது, இந்த மாதிரி நிறைய தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் நாங்கள் தர உள்ளோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அடுத்தடுத்து பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சேனல் மூலியமாக நிறைய வேலை வாய்ப்பு தரலான்னு உள்ளோம். நடிக்க விரும்புபவர்கள், மெம்மிக்குறி பண்ண விரும்புபவர்கள் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸ்டூடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். டிஜிட்டல் முறையில் தரப்போகிறோம். அந்த சேனல் மூலியமாக டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்பு பண்ண போகிறோம். இந்த சேனல் மூலியமாக நிறைய பேருக்கு உதவி செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அதனோட அப்டேட்லாம் கம்பல்சரியாக உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் வரும். பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், அதை சரி செஞ்சு கொள்கிறோம். இதான் உச்சியில் இருக்க உச்சி பிள்ளையார். அந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கிறார். அந்த காற்று அந்த மண்டபத்துக்குள்ளே போனோன்னே அவ்வளோ அருமையாக ஜில்லு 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 ஜில்லுன்னு இருந்துச்சு. உண்மையிலே அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை. ரொம்ப நேரம் அந்த மண்டபத்துலேயே நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம். சின்ன மண்டபம் தான், ஆட்கள்லாம் நிறைய இருக்க முடியாது. அதிகபட்சமான ஒரு 50 பேர் 60 பேர் இருக்கலாம். சுற்றி உடனே உடனே வரணும். கூட்டங்கள் இருக்க டயத்துல சாமியை பார்க்கறது, பார்த்துட்டு அப்படியே உடனே சுற்றி வர்ற மாதிரி தான் இருக்குமே தவிர அங்கெல்லாம் நீங்கள் ஸ்டே பண்ண முடியாது. ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இயற்கையை பார்க்கலாம். மற்ற நேரத்துல இயற்கையெல்லாம் பார்க்க முடியாது. அப்படியே போச்சல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் திருச்சியோட கீழ்ப்பகுதி. அங்கேருந்து பாருங்க, ஸ்ரீரங்கநாதர் பெருமாள். இந்த கோபுரம் தெரியுதுங்களா? அதான் கோபுரம் ஸ்ரீரங்கநாதர். இங்கேருந்து அந்த கோபுரம் தெரியுதுங்களா? தெரியும், கண்டிப்பா பொடிசா தெரியும். நல்லா இருக்கும் பாருங்க. சேனல் வளர்றதுக்கு தங்களுடைய ஆதரவை மென்மேலும் எங்களுக்கு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது ஒரு கோயில், என்ன கோயில்னு தெரியல. உச்சி மலை மேலேருந்து எடுத்த கோயில் இது. கோயில் திருச்சியோடைய அழகை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே அங்கே இருந்தோம். எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமே தெரியல, அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். RISHI TV.